ஒரு அசாதாரண நீ இல்லை, நிருபர் கேட்கும்போது அதுக்கு பதில் சொன்ன பிறகு திருப்பி கேட்கணும்.
இல்ல, நான் கேட்கறது வந்து அது கிடையாது. நான் கேட்க வந்தது, நான் வந்து ஒரு நான் சொல்லிடுறேன், நீங்க வந்து அதை கேட்டுக்கோங்க. இல்ல, நான் கேட்க வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க.
இல்லை நீங்கள் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி பேசினா எப்படி?
ஏன்னா நான் வந்து இல்லைங்க, நான் கேட்கறது நீதிமன்ற அவமதிப்புன்னு சொன்னா
சரி, நீ கேளுங்க.
இன்று செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளருடன் அமைச்சர் Sekar Babu வாக்குவாதம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காட்டுவார்.
ஒரு சில நேரங்கள்ல நீதிமன்றம் தீர்ப்பு உடனே அடுத்த செகண்டே வந்து நடைமுறைப்படுத்துது காவல்துறை. அதாவது நீதிமன்ற அவமதிப்பு உடனே நாங்கள் நடைமுறைப்படுத்துறோன்னு சொல்றாங்க. பல இடங்கள்ல ஆக்கிரமிப்பு அகற்றும் போது கூட பல இடங்கள்ல. ஆனா இங்க மட்டும் காவல்துறை வந்து உடனே கேட்கலையே.
நண்பர் வந்து ஊடகத்துறையை சார்ந்த நிருபர் தான். அன்றைக்கு தொலைக்காட்சியில் அவர் இருந்திருக்க மாட்டார் என்று நினைக்கின்றேன். தொலைக்காட்சியை பார்த்திருந்தால் இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டீர்கள். ஒரு அசாதாரண நீ இல்லை, நிருபர் கேட்கும்போது அதுக்கு பதில் சொன்ன பிறகு திருப்பி கேட்கணும்.
இல்ல, நான் கேட்கறது வந்து அது கிடையாது. நான் கேட்க வந்தது, நான் வந்து ஒரு நான் சொல்லிடுறேன், நீங்க வந்து அதை கேட்டுக்கோங்க. இல்ல, நான் கேட்க வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க.
இல்லை நீங்கள் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி பேசினா எப்படி?
ஏன்னா நான் வந்து இல்லைங்க, நான் கேட்கறது நீதிமன்ற அவமதிப்புன்னு சொன்னா இல்ல, நீங்க அதுக்காக சொல்றேன் நான்.
சரி, நீ கேளுங்க, நீ பேசுங்க.
இல்ல, அப்ப நம்ம அந்த நீதிமன்றம் அவமதிப்பு.
நேற்றைக்கு பார்த்தால் மதுரையிலே இந்த தீபமேற்றும் நிகழ்ச்சிக்கு போராட்டம் நடத்த முற்பட்டார்கள் நீங்கள் சொல்லுகின்ற அந்த ஒரு பிரிவினர். ஆனால் பொதுமக்களாக வெகுண்டெழுந்து அந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலை. அந்த போராட்டம் கடையடைப்பு போராட்டம். ஒரு கடைகள் கூட அடைக்கப்படவில்லை. கார்த்திகை தீபம் முடிந்த பிறகு 2-3 நாட்கள் கிரிவல பாதையை பயன்படுத்துவார்கள். திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையில் வழக்கத்தை விட அதிகமான அளவிற்கு கிரிவல பாதையில் பக்தர்கள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இந்த போராட்டங்கள் அத்தனையுமே ஆன்மீக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இதை வைத்து 2026ஆம் ஆண்டு தேர்தலை கணக்கிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வடபுலத்திலே நடந்தது போல் ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்காதா என்று. இது திராவிட மண், இது பெரியார் மண். அத்தனையும் சமாளித்து மீண்டும் இரண்டாவது முறையாக எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அரியணையில் ஏறுவதை இப்படிப்பட்ட சூழ்ச்சி சூதுகளை முறியடித்து நிச்சயம் இரண்டாவது முறை முதல்வராக அமர்வார். அவருடைய இந்த எண்ணங்கள் நிச்சயமாக ஈடேறாது.
நீங்க அங்க போய் பார்வையிடுவீங்களா சார்? துறை சார்ந்த அமைச்சரா நீங்க அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அங்க திருப்பரங்குன்றம் நீங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.